பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மத்தியில் வந்து Namakkul Nam யூடியூப் சேனல் நிர்வாகி கணித கணிதவியல் ஆசிரியர் திரு சரவணன் நம்ம மத்தியில் வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்ங்க.
சகோதரர் என்ன கேட்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகோதரர் யூடியூப் சேனலில் வந்து பெருவாரியான விழிப்புணர்வு பதிவுகள் நிறைய பண்ணிகிட்ருப்பார். மேக்ஸிமம் நம்மள நம்ம சேனல் எப்படியோ அதே தான் அவருடைய சேனல் அப்படி போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஆனால் ரீசெண்டாக வந்து அவருடைய சேனலில் வந்து பதிவுகள் வந்து ரொம்ப கம்மியாக வந்து அவர் பதிவு பண்ணியிருந்தார். ஏன்னா அவர் பணிக்கு போகிறதுனால அந்த பணி சுமையின் காரணமாக வீடியோ ரொம்ப கம்மியாக பதிவு பண்ணியிருந்தார். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் சம்மந்தமான பதிவு வந்து அவர் பண்ணியிருந்தார். அது கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் வியூஸுக்கு மேலே வந்து அந்த வீடியோ போயிருந்தது. நான் அந்த வீடியோ கவனித்து பார்த்தேன், என்னடா அது நல்லா போயிருக்கு, என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது எங்கள் ராமநாதபுரம் மாவட்ட தொகுதி சம்மந்தமாக பேசியிருந்தார். அது குறித்து நம்ம சகோதரர் நம்ம கேட்க போகிறோம். இப்போ நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய வேட்பாளர்கள் அப்படின்னு ஒரு நாலு பேர் வந்து இந்த நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர்களாக நிற்கிறாங்க. நீங்கள் சொன்ன அந்த அதே கண்ணோட்டம் வந்து சரியானது தானா?
இல்லை, இப்போ நம்ம உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த சிவ சாரி ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கு உள்ள கட்டமைப்பே வந்துட்டு ஜாதிய ரீதிய கட்டமைப்பு உள்ள தொகுதி தான். ஸோ அந்த ஒரு வகையில் இந்த நான் சொன்ன கண்டென்ட் வந்து கரெக்டான விஷயமாக தான் இருக்குது.
ம் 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 ம்
இதில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ இந்த தொகுதி கூட்டணிக்கே கொடுக்கப்பட்டு வந்த ஒரு தொகுதி இந்த ராமநாதபுரம் நாடாளுமன்றம்.
ம் ம்
இதில் தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் இந்த தொகுதியில் வந்து நிற்கும்போது இது சாதாரணமாக ஒரு ஸ்டார் தொகுதியாக மாறுது. ஏன்னா அது அவர் வந்து ஒரு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு முகமாக இருக்கிறதுனால ஸ்டார் தொகுதியாக மாறுது.
ம் ம்
சரி, ஓகே, இப்போ இவர் வந்துட்டு இந்த தொகுதியில் நிற்கிறதுனால இந்த தொகுதி வந்துட்டு எப்படியாக களம் நிலவரம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணோம்.
ம்
அப்படி பண்ணும்போது நம்ம கிடைத்த தகவலை தான் நம்ம அதில் பதிவாக நம்ம சொன்னோம்.
Super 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 super. இப்போ வந்து தொடர்ச்சியாகவே கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம நாடாளுமன்ற தொகுதி இருக்குது அப்படின்னா ஏன் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க?
இதுக்கு நம்ம என்ன சொல்லணும்னா கட்டமைப்பு தான் காரணம்.
ஆ
இதை ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள் ஒரு பங்கு ஓட்டு வங்கி இருக்கிறாங்க.
ம் இருக்காங்க. எஸ்.
அடுத்து இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா முக்குலத்தோர்களுடைய ஓட்டு வங்கி ஒரு பக்கம் இருக்குது.
ம்
அடுத்து யாதவர்கள் ஓட்டு, தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு, ஸோ இதர சமுதாயம் ஓட்டு, அதுவும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஓட்டுகள் இருக்குது. இப்படி ஐந்து வகையான ஓட்டுக்கள் வந்து இங்கே இருக்குது.
ம்
இங்கே எந்த சா சமுதாயத்தை சார்ந்தவர்களோட நிப்பாட்டுனா சரியாக இருக்கும் அப்படிங்கிற போது இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கூட்டணின்னு வரும்போது இது இஸ்லாமிய சமுதாயத்திற்கான ஒரு தொகுதியாகவே இங்கே மாற்றப்பட்டிருக்குது. ஸோ அதனாலேயே இந்த டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்னு அந்த கூட்டணிகளை வரும்போது அவங்க ஒரு வேட்பாளர் அவங்க சார்ந்தே நிற்பாட்டுவதை விட அவங்க கூட்டணிக்குள்ள அவங்க வரும்போது இந்த ஒரு தொகுதியை வந்து உங்களுக்கு ஒதுக்கும் போது இதன் மூலமாக மற்ற பகுதிகளில் அந்த வாக்கை வந்து பெறலாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் இந்த ராமநாதபுரம் தொகுதி வந்துட்டு மேக்சிமம் வந்துட்டு கூட்டணிக்கே போகக்கூடியதாக இருக்குது.
ஓகே. இப்போ இன்னொரு கேள்வி என்னென்னா, ஏகப்பட்ட விழிப்புணர்வு வந்து இன்னைக்கு இளைஞர் மத்தியில் வந்துருச்சு. இப்போவும் வந்து இந்த ஜாதி அரசியல்ங்கிறது இருக்குதா?
அதாவது இது கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய கருத்தும். அதைத்தான் நம்மளும் வந்துட்டு அந்த பதிவிலேயே நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இதை பற்றி நம்ம பேச வேண்டிய ஒரு கட்டாய சூழலுக்கு நம்ம தள்ளப்பட்டோங்கிறது உண்மையிலேயே ஒரு வேதனையான ஒரு விடயம்தான். ஜாதிய அரசியல் இருக்கா அப்படின்னா அது கட்டாயம் இருக்குது. நீங்கள் மற்ற இடங்களோடு ஒப்பிடும்போது ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் இது அதிகப்படியாகவே இருக்குது. அதை மென்ஷன் பண்ணி தான் இங்கே வந்துட்டு ஒவ்வொரு வேட்பாளர் நிற்கிறாங்க. சரி, ஓகே, நம்ம தொகுதியில் மட்டும்தான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நான் எதுக்கு சொல்கிறேன்னா நம்ம தொகுதி கள நிலவரம் நம்ம கண்கூட பார்க்கறதுனால சொல்கிறேன்.
ம் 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 ம்
ஆனால் மற்ற இடங்களிலும் வந்துட்டு நம்ம வேட்பாளர் நிறுத்தியிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறத வச்சே நம்ம வந்து என்ன பண்ண வேண்டியிருக்கு, ஏன் இவர்களை நிறுத்துறாங்க அப்படின்னா அந்த தொகுதியில் வந்துட்டு அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தினரோட ஓட்டு வங்கி இருக்குது. இன்னொன்று, அவர்கள் ஓட்டை வந்துட்டு நம்ம அவர்களை வந்து சங்கடப்படுத்திடக்கூடாது, அவர்கள் ஓட்டை நம்ம பெறுவதற்கு என்ன வழி அப்படிங்கிற இப்படித்தான் நிறுத்துறாங்களே தவிர அதுக்காக தான் கூட்டணி அமைப்பும் அதே மாதிரி அமைக்கிறாங்க. இதில் வந்துட்டு நாம் தமிழர் மட்டும் இதில் ஒரு விதிவிலக்காக இருக்கிறாங்க. ஏன்னா அவர்கள் வந்துட்டு இருபது ஆண்கள் இருபது பெண்கள் அப்படிங்கிறதுல அவங்க இந்த ஜ அங்கேயும் இருக்குது, இல்லாமல் இருக்காது.
ம் ம்.
ஆனால் அதில் வந்துட்டு ஒரு சமரசம் நிலை அப்படிங்கிற ஒரு இது நாம் தமிழரில் இருக்குது. ஆனால் மற்ற கட்சிகள் எல்லாம் வந்துட்டு இந்த ஒரு கட்டமைப்பு இருக்கத்தான் செய்யுது.
இல்லை, நீங்கள் நாம் தமிழர் கட்சியை வந்து பேசும்போது நம்ம நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திரு திருமதி சந்திரபிரபா அவங்களுடைய அபிடவுட் பார்த்தேன்.
ம்.
அபிடவுட் பார்க்கும்போது அவங்க ஒரு மருத்துவர். பட் ஆனால் அவங்க சொத்து காட்டியிருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய சொத்துக்கள் வந்து காட்டியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன தோணுது அப்படின்னா, ஏழை எளிய மக்களுக்கும் ஒரு எளிய நபர்களுக்குமான கட்சி அப்படின்னு பேசக்கூடிய அந்த கட்சி கூட அப்போ பணபலம் உள்ளவங்களுக்கு தான் சீட்டு கொடுக்குறாங்களாங்கிற ஒரு கேள்வி கூட வந்து
இந்த கேள்வி வந்துட்டு என்னிடத்தில் எழுந்த கேள்விதான். ஏன்னா இது வந்துட்டு எல்லாருக்குமான ஒரு மாற்றத்தை நோக்கிய ஒரு கட்சி அப்படின்னு தான் நினைத்து அனைத்து இளைஞர்களும் இதை நோக்கி போகிறாங்க. ஸோ அப்படி இருந்தும் வந்துட்டு இங்கே வேட்பாளர்கள் ஜாதிய கட்டமைப்பை பெரிதளவிற்கு பார்க்காத மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி பணபலம் உள்ளவர்களுக்கு வாய்ப்பை கொடுக்குறாங்களோ அப்படிங்கிறது இதில் தெரிகிறது.
எக்ஸாக்ட்லி நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த பணபலம் உள்ளவங்களுக்கு ஏன் கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, ஒரு சாதாரண எளிய மக்களுக்கு கொடுத்தா அவன் போஸ்டர் அடிக்க கூட காசு இல்லைங்கிற போது அவன் எப்படி வந்து அந்த தேர்தல் விஷயத்தை அவன் கடத்துவான்? அப்போ ஓரளவுக்காவது அந்த போஸ்டர் அடித்து மற்ற செலவுகள் செய்யக்கூடிய நபர்களுக்காவது இந்த சீட்டை கொடுத்தா அதை கொஞ்சம் கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறாங்களோ?
இருக்கலாம், அது அதுதான் உண்மை நிலவரம் அதுதான். அதோடு இல்லை, இங்கே வந்து இந்த நாம் தமிழர்னு சொல்லும்போது நீங்கள் எப்படியோ வந்துட்டு அதுக்குள்ளே வந்துட்டீங்க, நம்ம அதை பேசியாக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது.
இங்கே கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா, ஒவ்வொரு குக்கிராமத்திலிருந்தும் கட்டமைப்பு சரியாக வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கா அப்படின்னா இங்கு வந்துட்டு தோல்வி தான் இருக்குது.
ம் ம் அஇஅதிமுக திமுக மாதிரி வந்து ஒரு பலமான ஒரு கட்டமைப்பு இல்லை.
பெரிய அளவிற்கு கட்டமைப்பு இல்லை, ஒரு கட்டமைப்பு இல்லை இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாஜகவோட கட்டமைப்பு அதிமுக திமுக போல வந்துட்டு ஒரு கட்டமைப்பு வந்துட்டு இப்போ பல இடங்கள்ல இப்போ இருக்குது, நம்ம பார்க்க முடியுது.
நாம் தமிழர் கட்சியை தாண்டி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
நாம் தமிழருக்கு இருக்கிறாங்க, ஆனால் அவர்கள் எந்த அளவிற்கு வந்துட்டு அந்த கட்சியில் வந்துட்டு நெருக்கமாக இருக்கிறாங்க, கட்சி தலைமை நெருக்கத்தை கொடுக்குது அப்படிங்கிறது அங்கே இல்லை.
ம்
ஆனால் வந்துட்டு ஒரு தம்பிகள் வந்துட்டு அந்த ஆர்வம் இருக்குது, அந்த ஆர்வத்திற்கான அவர்களுக்கான ஒரு கட்டமைப்பு இல்லைங்கிறது தான் இங்கே நாம் தமிழருடைய தோல் பலவீனத்திற்கு ஒரு காரணமாக இருக்குது.
பலவீனம். நிச்சயம் நிச்சயமா. இப்போ வந்து கண்டிப்பாக நம்ம நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும், ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வந்து உள்ளே இருக்குது.
ஆமாம், இருக்குது.
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளே மாற்றி மாற்றி வந்திருந்தாங்க கூட ஓரளவுக்கு நம்ம மாவட்டம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கா நினைக்கிறீங்களா? மக்கள் மத்தியில் நீங்கள் கேட்ட வரைக்கும்.
இதை இதை சொன்னோம்னா நம்ம யாருக்கோ பேசுகிறோம்னு நினைப்பாங்க. நம்ம தொகுதி, நம்ம வேற ஒரு தொகுதியை பேசும்போது நம்ம எப்படி வேணாலும் பேசலாம். ஆனால் இது நாம் சார்ந்த தொகுதி, நமக்குள்ள வந்துட்டு இங்கே எப்படியாக இருக்க வேண்டும்னு ஒரு கனவு கற்பனைகள் இருக்கும் இல்லையா? ஸோ அப்படியாக இந்த தொகுதி இருக்குதா அப்படிங்கிறதுல ஒரு ஏமாற்றம் தான். ஏன்னா இப்போ நம்ம தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடற்க கடற்க இதை நம்பியே வந்து வாழக்கூடிய மக்கள் அதிகம், கடற் சார்ந்த தொழில்.
கடல் கடல் சார்ந்த தொழில்.
ஏன்னா அனை மற்ற தொகுதிகளை விட அதிகமாக பரப்பளவை கொண்ட ஒரு தொகுதியாக இருக்குது நம்ம தொகுதி.
ஆமாம் ஆமாம்.
இது மட்டுமா அப்படின்னா விவசாயத்தை சார்ந்த ஒரு அப்போ ரெண்டுமே சரிசமமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி.
ம் ம்.
அப்போ இந்த தொகுதியில் வந்துட்டு விவசாயம் சார்ந்த கட்டமைப்பு, அதற்கு தகுந்த தொழில் அமைப்பு இருக்குதா அப்படின்னா அதுவும் ஒரு ஏமாற்றமாக இருக்குது. சரி, கடற் சார்ந்த விடயத்தில் எதுவும் வந்துட்டு அங்கே வந்துட்டு மீன் சா மீன் வளம் சார்ந்த அவங்களுக்கான அனைத்து தொழில் அமைப்புகள் இருக்குதா அப்படின்னா அதுவும் ஒரு ஏமாற்றம், பின்னடைவாக தான் இருக்குது.
அதுவும் கொஞ்சம் பின்னடைவா.
ஏன்னா இங்கேருந்து அவங்க வந்துட்டு தூத்துக்குடி போக வேண்டியிருக்கு, இல்லைன்னா நாகப்பட்டினத்தை போக வேண்டியிருக்கு, அது இப்படி இல்லைன்னா சுற்றி கொச்சின் போகிறோம். இப்படியாகத்தான் இங்கே இருக்குது இந்த கட்டமைப்பு. அப்போ அங்கே அவர்களுக்கும் பெரிய அளவிற்கு ஒரு பாதுகாப்பு. இன்னொன்று அதிகமாக வந்துட்டு இலங்கை பிரச்சனையில் வந்துட்டு பாதிப்படையக்கூடிய ஒரு தொகுதியாகவும் ராமநாதபுரம் தொகுதி இருக்குது. அதில் இந்த கச்சத்தீவு பிரச்சனைகள்லாம் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அப்படி இங்கே வந்துட்டு ஒரு மறைக்கப்பட்ட உண்மைகள் பல விஷயங்கள் இருக்குது. எதுவுமே வந்துட்டு முழுமை பெறாத ஒரு தொகுதியாக தான் இருக்குது.
இவ்வளோ நேரம் வந்து பல விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ சுற்றி வளைச்சி கேட்காம நேரடியாகவே சரவணன் பார்த்து ஒரு கேள்வி. ஏன்னா எண்ணற்ற இளைஞர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க. சரவணன் யாருக்கு ஓட்டு போட போகிறார்?
இப்போ நம்ம தொகுதியில் வந்துட்டு பொதுவாக வந்துட்டு கிட்டத்தட்ட இருபத்தாறு பேர் வேட்பாளர் இருக்காங்க. அப்படிங்கிற போது இதில் படித்தவர்கள் யார், அவர்கள் வந்துட்டு என்ன மாதிரியான களப்பணி செஞ்சுருக்கிறாங்க, ஸோ இவர்களால் வந்துட்டு இந்த விடயத்தை செய்ய முடியும் அப்படிங்கிறது, ஏன்னா ஒவ்வொரு பகுதியிலும் கண்டிப்பாக அவர்களை பற்றி ஒரு தெளிவு இருக்கும்.
ம் ம்
ஸோ அப்படியான நபர்கள் யார்,
எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அதை வந்துட்டு நீ அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா, இப்போ ARAPPOR இயக்கத்தில் வந்துட்டு இது தொடர்பாகவே ஒவ்வொரு வேட்பாளர் தொடர்பாகவும் அவர்கள் பற்றிய அனைத்து தகவலும், அடுத்து அவர்கள் மேலே வந்து எதுவும் வந்து வழக்கு இருக்குதா, இப்படி எல்லாமே அதில் கொடுத்துருக்குறாங்க.
ம். வழக்கு. ம்.
ஸோ அதுவே வந்துட்டு நம்ம தேடுதலுக்கு ஒரு விடை கிடைக்கும். அதில் app release பண்ணியிருக்காங்க.
app release பண்ணியிருக்காங்க. Okay, okay, okay.
அதை கூட நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கூட கொடுப்போம்.
Okay, okay. சரி, சரி, சரி.
ஸோ அப்படியாக ஒரு நபரை தேர்ந்தெடுக்குங்க. ஏன்னா நம்ம நான் சொல்கிறது ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏன் இந்தியா முழுமைக்குமே இப்படியாக நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய நம்மளை நம்மளால் அனுப்பக்கூடியவர் நமக்கு பணி செய்யக்கூடிய நபர் தகுதியானவர்களா, ஐந்து வருடத்திற்கு நமக்கான தகுதியான பணியாளராக இருப்பாங்களாங்கிறத புரிந்து அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும்.
ம்.
இதைத்தான் நம்ம சொல்கிறது, ஜாதி மதம் கட்சி கடந்து அந்த வேட்பாளர் யார் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணணும்.
ம்.
ஸோ இதை ஜாதிக்காகவும் கட்சிக்காகவும் மதத்தையும் நம்ம வந்துட்டு அதுக்குள்ளே உள்ளே இழுத்தோம்னா கண்டிப்பாக நம்ம ஒரு சரியான நபரை தேர்ந்தெடுக்க முடியாது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதை மீறி யாராக இருப்பார் அப்படிங்கிறது தான் இங்கே இது.
கண்டிப்பா.
அப்படியான நபரைத்தான் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். ஸோ அப்படியான நபருக்கு நான் வாக்கு செலுத்துவேன்.
கண்டிப்பா.
ஏன்னா அது என்னுடைய உரிமை இல்லையா, நான் வெளியில் சொல்ல முடியாது இல்லையா, ஒவ்வொருத்தருக்கும் அந்த உரிமை இருக்கு இல்லையா.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அப்படித்தான்.
இந்த நிறைய பேர் வந்து பணம் கொடுக்கறத வந்து வாங்கிக்கிட்டு ஓட்ட போடுங்கன்றாங்க. ஒரு சிலர் பணம் வாங்காதீன்றாங்க. வாக்குக்கு பணம் வாங்கிட்டு போடலாமா போடக்கூடாதா? சரவணனோட பார்வை எப்படி இருக்கு?
என்னை கேட்டால் வந்தீங்கன்னா பணம் வாங்குவதே தவறு தான்.
Yes, correct.
எப்படி வந்துட்டு நம்ம ஒரு தாலுகா ஆஃபீஸுக்கு போகிறோம், அங்கே போயிட்டு ஒரு சர்டிஃபிகேட்டுக்காக வந்துட்டு பணம் கொடுத்து அந்த சர்டிஃபிகேட் நம்ம காரியத்தை ஆகணும்னு நினச்சி பணம் கொடுக்குறீங்க.
ம்.
இப்போ அதுவே லேட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு எவ்வளவு கோபம் வருது?
ம். ஆமாம், கண்டிப்பாக. நிச்சயமா, நிச்சயமா.
அப்போ அதை மேலே உங்களுக்கு அவ்வளவு வெறுப்பு வருது. இப்போ தகவல் அறியும் உரிமை சட்டத்தை தெரியாதவர்கள் கூட இன்றைக்கி அதை எப்படியாவது தெரிஞ்சு தெரியணும்னு சொல்லிட்டு போகிறோம் போகிறோம். எதுக்காக போகிறாங்க? அப்போ இங்கே நம்ம வந்துட்டு இங்கே சரியான களம் அமையணும் தானே போராடுறோம்.
ம். ம்.
அப்படி இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்துட்டு இந்த பணத்தை வந்துட்டு நமக்காக பணி செய்வதற்காக ஒரு ஆளை வந்துட்டு நீங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்புறீங்க. அவர்கிட்டே நீங்கள் காசை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு எப்படி வேலை நடக்கும்?
ம். வேலை நடக்கும். எஸ்.
இல்லை, உங்கள் வீட்டுக்கு ஒரு வேலையாளை வைக்கிறீங்க, நம்ம இப்படி சொல்லுவோமே, நீங்கள் வேலையாளை வைக்கும்போது ஒரு பத்து பேர் வர்றவங்கள்ட்ட நீங்கள் வந்துட்டு யாரை நீ இவ்வளவு தான் இவ்வளவு தான் அவங்கள்ட்ட காசை வாங்கிக்கிட்டு அதில் யார் அதிகமாக காசு கொடுத்தோ அவங்கள நீங்கள் வேலைக்கு வச்சிங்கன்னா உங்களுக்கு வேலை நடக்குமா?
என்னென்ன உங்களோட மதிப்பே இருக்காது.
மதிப்பே இருக்காது. கடைசியில் அவர் வந்துட்டு கால் மேலே காலை போட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதான், நீங்கள் தான் எல்லா வேலையும் பார்க்கணும்.
உங்களுக்கு வேலை சொல்லிட்டு இருப்பார். ஆமாம், ஆமாம்.
ஏன்னா காசை வாங்கிட்டே இல்லை. அப்போ இதுதானே அவர்களுக்கும் நமக்காக ஒரு பணியாளரை தான் நம்ம அனுப்புகிறோம்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக,
அப்போ அந்த நபர்கிட்ட நீங்கள் காசு வாங்கினீங்கன்னா அவர் எப்படி வேலை நடக்கும்?
கண்டிப்பாக,
அப்போ அவர் கால் மேலே கால் போட்டுருக்க வேண்டியதான், நீங்கள் வந்துட்டு அவர்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டியதான்.
கண்டிப்பாக, நிச்சயமாக. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
ஸோ இதுதான் பணம் வாங்கி நம்ம ஓட்டை வந்து விற்றோம்னா அன்னைக்கே இங்கு வந்துட்டு அனைத்துமே இங்கு வந்துட்டு வியாபாரமாக மாற்றப்பட்டுரும். மக்களுக்கான உரிமைகள் இங்கு மறுக்கப்படும்.
கண்டிப்பாக, நிச்சயமாக. ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ நேரம் வந்து பல கேள்விகளுக்கு வந்து பதிலளிச்சிங்க. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நம்ம சேனலுக்கு பேட்டி கொடுத்ததுக்காக மிக்க நன்றி.
நன்றி நன்றிண்ணே.
மகிழ்ச்சி.